சிறப்புரையாற்ற வருமாறு திரு யுவராஜ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
திரு யுவராஜ் அவர்கள். யுவராஜ் என்றால் இளவரசர். நமது யுவராஜ் நடை, உடை, பாணியில் நம் உள்ளங்களை கவரும் இளவரசர்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நூத்தி நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள் முடிந்து நூத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டில் அடி வைக்கும் சென்னை துறைமுகம் எந்த வரலாறு எந்த வரலாறு இதற்கு இல்லை என்று சொல்லும் வகையில் மிக சிறப்பு வாய்ந்த துறைமுகத்தில் பணி பணி கிடைப்பது ஒரு அரிய வாய்ப்பு. அவ்வாறு கிடை அவ்வாறு கிடை கிடைத்ததும் ஒரு நூறு நூத்தி ஐம்பது பேர் ஒரே பேட்ச்ல வந்து ராமகிருஷ்ணன் பேட்ச் அடையாளம் கொண்டு நல்ல பேர் வாங்கி அதில் முதலாவதாக ரிட்டையர் ஆகும் திரு முருகேசன் அவர்களுக்கு ஒரு தனி சிறப்பு. நிறைய சொல்லிட்டே போகலாம். இப்ப என்னன்னா சமீப காலமா நிறைய பேச்சாளர் உருவாயிட்டாங்க. இப்ப என்னென்ன பேசிட்டோம் இன்னும் எல்லாத்தையும் தான் பேசி முடிச்சுறாங்க. இருந்தாலும் நிறைய பேச வேண்டியிருக்குது. இந்த சென்னை துறைமுகம் வந்து முதல்ல நம்ம நன்றியை சொல்லணும் அப்படின்னு பார்த்தா ஆங்கிலேயர்கள் தான் நன்றி சொல்லணும். சார் பிரான்சிஸ் பிங் அவர் தான் துறைமுகத்தை வடிவமைக்கிறார். பேசிக்கலி வந்து ஒரு இரண்டாம் உலக உலக யுத்தத்துக்கு தேவையான யுத்த தளவாடங்களுக்கும் ரயில்வே துறைக்கு தேவையான நிலக்கரியை ஹேண்டில் பண்றதுக்காக ஒரு சிறிய துறைமுகமாக உருவாக்குது. அதுல நான் எல்லா எல்லா நிகழ்ச்சியிலும் முக்கிய முக்கியமா சொல்ல விரும்புறது என்னன்னா, நமக்கெல்லாம் ஒன் டுவெண்ட்டி வித்தியாசம் ஒரு புக் கொடுத்தாங்க. அந்த புக்ல அவர் போட்டிருக்காரு, இதை வந்து ஆர இதை ஆரம்பிக்கும் போது வந்து மாகா மாகாண அரசுகிட்ட தான் பணம் வாங்கிக்க சொல்லிட்டாங்க. பிரிட்டிஷ் மகாராணி கிட்ட இருந்து இவ்வளவு ஃபண்ட்ஸ் என்னால கொடுக்க முடியுமான்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த போர்ட் வந்து வயபிளா இல்லையான்னு எனக்கு தெரியாம நான் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு லிமிடெட் ஃபண்ட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அரௌண்ட் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் பவுண்ட்ஸ் நினைக்கிறேன், அரௌண்ட் டூ லேக் சம்திங். அதில் ஒரு ஒரு ஸ்கெட்ச் போடுறாரு. Is basically engineer also. பண்ணி ஒரு அவர் அதை கடைசியாக என்ன சொல்றாருன்னா, நான் முடிக்கும் போது இவ்வளவு செலவு பண்ணி முடிச்ச பிரம்மாண்டமா வச்சிருக்கிறேன், எனக்கு இந்த அளவுக்கு வந்து வணிகர்கள் கிட்ட இருந்தும் மாகாண அரசு கிட்ட இருந்து இவ்வளவு காசு வந்து தெரிஞ்சா இந்த இந்த துறைமுகத்தை இன்னும் சிறப்பா வடிவமைச்சிருப்பேன் அப்படின்னாரு. இதுவே மிக சிறப்பா வடிவமைச்சு இன்னைக்கு பல நூத்தி இருபத்தஞ்சு ஆண்டுகளை கடந்து நடுவில் ரெண்டு மூணு புயல்கள்லாம் கடந்து இந்த துறைமுகம் வந்திருக்குது. அப்பேற்பட்ட ஒரு சிறப்பான துறைமுகம். இப்ப எல்லாரும் ராமகிருஷ்ணன் பேச சொல்லிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலா ராமகிருஷ்ணன் நம்ம நம்ம தான் நம்ம தான் நன்றி சொல்றோம். அவர் வந்து உண்மையிலேயே அது வந்து நமக்கு ஒரு நன்றி செஞ்ச மாதிரியே அவரு அந்த இடத்துல இல்ல. அவர் ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷன், ஒரு ஃபுட் செக்ரட்டரி ரிட்டையர் ஆனாரு. நானும் மாது கண்ணன் இவங்க எல்லாம் ஒரு போற வாய்ப்பு கிடைச்சது அவருக்கு ஃபங்க்ஷனுக்கு. இப்போ போறோம், காலையில எல்லாம் வந்துட்டே இருக்காங்க. அப்ப இருக்க சொன்னாங்க, எல்லாம் பெரிய பெரிய விஐபிஸா இருக்கா, உங்களுக்கு டைம் கிடைக்காது அப்படின்னு சொன்னாங்க. சரி, இருந்தாலும் நாங்க எங்க மாது கண்ணன் ஒரு சின்ன ஒரு கார்டு மாதிரி அமிச்சான். அமிச்ச உடனே அவர் முன்னாடி ஒரு அஞ்சு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்கிறாங்க. உடனே எங்களை உள்ள கூப்பிட்டாரு. கூப்பிட்டு எங்களை பாரு, நாங்க ஏதோ கிஃப்ட் ஏதோ கொடுக்க வரணும்னு அப்படி கை நீட்டினாரு. இல்லைங்க, நாங்க ஒரு கவிதை எழுதி வந்திருக்கோம் அப்படின்னு நாங்க thanks சொன்னார். சொன்னாரு, பகவான் வந்து என்ன இங்க கையெழுத்து போட்ட இடத்துல வச்சா நான் கையெழுத்து போட்டேன், அவ்வளவுதான். ஸோ இதெல்லாம் என்ன நமக்கு நம்மளை இங்க தேர்ந்தெடுத்தவங்களும் நமக்கு முன்னுதாரணமா இருந்தாங்க. அதே மாதிரி நம்ம சரியான நேரத்துல இங்க வந்தோம். இங்க இந்த துறைமுகத்துல வந்து இதை ஹேண்டில் பண்ணாத கார்கோஸே கிடையாது. Nineteen eighty first container terminal, பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் ஹேண்டில் பண்ணுறதுக்காக நைன்டீன் செவன்டி சிக்ஸ்ல ஒன் ஆஃப் the first terminal. அந்த மாதிரி நிறைய சிறப்புகள் வாய்ந்த துறைமுகம். இப்போ சமீப காலமாக ரெண்டாயிரத்தி நான்குக்கு பிறகு கோல் எல்லாம் நம்ம விட்டு போயிடுச்சு, ஐநூறு விட்டு போயிடுச்சு. இருந்தாலும் பக்கத்து பக்கத்து நிறைய துறைமுகங்கள்லாம் வந்ததுனால நிறைய த்ரெட்ஸ் இருக்குது. இருந்தாலும் இப்ப என்னோட முருகன் இது ஏன் இவ்வளவு வளர்த்தி பேசிட்டு இருக்கிறேன்னா, முருகன் பெஸ்ட் ஒர்க்கர் ஆப்ரேஷன் போக முடியுங்க. ஆக்சுவலாக இந்த ஆப்ரேஷன் ஆக்சுவலாக சுந்தரவடிவேல் சொன்ன மாதிரி லிமிடெட் பீப்புள். நாங்கள் நைன்டி சிக்ஸ் வரும்போது எங்கள் எம்டி இளங்கோ வந்து கண்டக்ட் தமிழில் போட்டாங்க. எங்களுக்கு செய்தி தொடர்பே கிடையாது. இவங்கெல்லாம் வந்து போர்ட் வைஸ்ல ஒரே ஒரு டீமா இருந்தாங்க. அப்ப எங்களுக்கு செய்தி தொடர்பு யாருன்னு கேட்டால் ஜெகதீசன் தான். ஜெகதீசன். அப்போ நாங்கள் கேஷ் டிஸ்பர்ஸ் பண்ணுவோம். அப்போ இவங்கெல்லாம் எப்பவுமே பிஸியா இருப்பாங்க. அப்ப வந்த வந்த நாள்ல இருந்தே வந்து இவரு கோவிந்தராஜன் இவங்கெல்லாம் சிறப்பான இருப்பாங்க. அப்புறம் இந்த பணிவிடை பாராட்டுல வந்து எல்லாரும் வந்து விழுந்து விழுந்து செய்யறாங்க அப்படின்னா அந்த அளவு அவர் வந்து மக்கள் மனதை பெற்றிருக்கிறார். அது எல்லாருக்கும் கிடைக்காத ஒரு அரிய விஷயம். இந்த பணிவிடை பாராட்டுல நம்ம எல்லாம் கத்துக்கணும், எப்படி நடத்துக்கணும். ஓகே, பங்க்சுவலா வரணும், மார்க்கெட்டு பஞ்சுலாம் கேட்கக்கூடாது, டென் டைம் டென் பிரேஸ் கேட்கக்கூடாது. இத்தனைக்கும் ஒரு ஐம்பத்தொன்று ட்ரெயின் பிடிச்சி பங்க்சுவலா இருந்திருக்காருன்னா நான் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்ல நான் லேர்ன் பண்ணணும். Thank you. அதனால இறுதி இறுதியாக கடைசியாக காலத்தை காலத்தின் கட்டாயம் பணிமூப்பு என்பது காலைல சேர்மன் ஃபங்க்ஷன்ல சொன்னாரு, ஒன்லி ஜாப்க்கு தான் பணிமூப்பு. அவர் ஆக்சுவலாக அக்ரிகல்ச்சர் இருக்கிறதுனால நிறைய இருக்கு. அதனால மேலும் மேலும் அவர் ரொட்டீன் அவரை வச்சுக்கணும். வெறும் எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று அவர் என்புற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்தி அமைகிறேன். நன்றி.
உண்மையில இளவரசர் தான். நான் அரசு குடும்பத்தை பத்தி பேசினாரு, பணி ஓய்வு பெறுவோர் பற்றி பேசினாரு.